அவன்தான் பகவான். மனுஷன் பகவான் இல்லை. தமிழருடைய கொள்கை. மனுஷனை பகவானை காட்டினதுனாலதான் எங்கேயோ இருந்து ஓடி வந்தவன் ரிக்கா டான்ஸ் நடத்துறா சிவராத்திரிக்கு, இல்லையா? நம்ம மக்களை முட்டாளாக்குறதுக்கு. இன்னொரு கூட்டம் அறியாத மக்களை, பெண்களை நான் பார்த்த மதுரையில ஒரு நாலஞ்சு பொம்பளைய உண்டியில ஏந்தி தெரு தெருவா வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ஊரும் சிவப்பு சேலை உடுத்திருந்தாங்க. யார் தெரியுதா? பங்காரு அடிகளார். இந்த பொம்பளையெல்லாம் வசூல் பண்ணி கொண்டு போய் அங்க காசு கொடுக்கும். இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்கு. நான் உங்களையெல்லாம் கேட்கிறேன், பட்டினத்தார் கடவுள் இல்ல, வள்ளலார் கடவுள் இல்ல, சாய்பாபா எப்படி கடவுள்? எப்படி கடவுள்? உத்தரப்பிரதேசம் பீகார்ல ஆதித்யநாத் கருப்பசாமி முனியாண்டிக்கு கோயில் கட்டுவாரா? திருவள்ளுவருக்கு பூஜை பண்ணுவாரா? ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதீன கர்த்தர் தமிழன் கற்றுக் கொடுத்த மடத்திலே வாழ்ந்து கொண்டு, தமிழன் கொடுத்த சொத்திலே சாப்பிட்டுக் கொண்டு பல்லக்கு செல்லலாம், குரு பூஜை நடத்தலாம், பருப்பு சாம்பார் பாயாசம் சாப்பிடலாம், அதற்கு தடை இல்லை. ஆனால் எங்கோ இருந்து வந்த ஒருவனை நீ கடவுள் என்று சொல்லி பூஜை பண்ணுகிறாயே, எந்த வகையில் நியாயம்? வடநாட்டிலே பூஜை செய்வார்களா திருவள்ளுவருக்கு? அவ்வைக்கு பூஜை பண்ணுவாங்களா? கருப்பசாமி முனியாண்டிக்கு கோயில் கட்டுவார்களா? ஆனால் இங்க அத்தி வரதரை கடவுளாக காட்டி நம்மளை முட்டாளாக்கி விட்டார்கள். நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறணுமா? நீங்க சொல்றதெல்லாம் கடவுள்னு ஏத்துக்கிறணுமா? நீங்க சொல்றதா மந்திரமா? எங்களுக்கு என்று மந்திரம் இருக்கிறது, எங்கள் மொழி எங்களுக்கு இருக்கிறது.